Hi friends, welcome to nineties Jana channel. நம்ம இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான மற்றும் சுவையான மிளகு தக்காளி கீரை சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நாம் இப்போது ஃப்ரெஷ்ஷாக போய் கீரை பறிச்சுட்டு வந்துடலாம். பல நன்மைகள் இருக்கிற இந்த மிளகு தக்காளி கீரையை கண்டிப்பாக எல்லாரும் சமைச்சு பயனடையுங்கள். வாங்க சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான அளவு கீரை பறிச்சுட்டு வந்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பாசி பருப்பு எடுத்து அதை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சீரகம், மிளகை வந்து மிக்சி ஜாரில் கூட ஒரு அரை அரைச்சிட்டு வரலாம். இல்லை நீங்கள் உரல் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவையான எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணியாச்சு. இனி சூப் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துருக்கேன். நீங்கள் பட்டருக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் உருகுனதும் நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, தக்காளி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ நாம் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக கீரையை வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கிற சீரகம், மிளகு அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி மூன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் குடிக்கிறதுக்கு சூப் தேவைப்படுது அதை பொறுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். உப்பு தேவைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சு. எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு உப்பு மிளகு செக் பண்ணிக்கிட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. மிளகு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே சாப்பிடலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கலை அப்படின்னா, சூப் கன்சிஸ்டன்சியில் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இதை எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த பருப்பு பூண்டு கீரை எல்லாமே பார்க்குறதுக்கு அப்படி தெரியுது இல்லையா, அதை எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு தனியாக கொஞ்சம் கீரையாக இருக்கிறத மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். மற்ற எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக லைட்டாக அரைச்சா போதும்னாலும் லைட்டாக அரைச்சிக்கலாம், இல்லைனா நல்லா அரைப்படணுன்னாலும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற தண்ணி கூட சேர்க்கும்போது ரொம்ப திக்காயிரும். அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். எனக்கு இந்த அளவு அரைச்சா போதும், அதனால் நான் இந்த அளவு அரைச்சி எடுத்திருக்கேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நல்லாயிருக்கும். இதை இப்போது அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருந்த கீரையையும் இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஃபைனலாக நான் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் வேண்டான்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் இன்னும் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது டேஸ்டான சூப் ரெடி ஆயிடுச்சு. நாலு பேர் சாப்பிட்ற அளவு இந்த சூப் கரெக்டாக இருந்தது. இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான மணத்தக்காளி கீரை சூப் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த லைஃப் தான் நல்லா சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள்.